Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக நியூவாக அப்போவே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அந்த நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் போட்ட வீடியோஸினுடைய எஜுகேஷன் கண்டென்ட் சம்திங் ரிலேட்டடானது எல்லாமே அப்டேட்டடாக வரும். ஸோ அதில் இருக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதுங்கிறப்போ எப்போவுமே வந்து அந்த டேட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் டேட் ஆகட்டும், ஃபர்ஸ்ட் டேட் ஆகட்டும், எப்போ ஆரம்பிக்குதுங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் ஆகட்டும், எல்லாமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அது ரிலேட்டடான கொடுக்கக்கூடிய வீடியோஸ் கொடுக்குறோம் நம்ம சேனல்ல இருந்து. அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழேயே வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா பெல் ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் எல்லாமே நீங்க பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோல ஒரு அருமையான கண்டென்ட் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, Tamil Nadu tenth public exam result இன்னைக்கு காலையில் ஒன்பது முப்பது மணிக்கு தான் வந்தது. ஸோ எல்லாருமே அஃப்கோர்ஸ் பார்த்து முடிச்சிருப்பீங்க. ஸோ டோட்டலாக தமிழ்நாட்டினுடைய ஓவரால் ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று புள்ளி அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, பாஸ் பண்ண மா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நம்ம சேனல் சார்பில் மிகப்பெரிய அருமையான வாழ்த்துக்கள். அதே நேரத்தில் எட்டு புள்ளி நாலு அஞ்சு பர்சன்டேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபெயில் ஆயிருக்காங்க. ஸோ எனக்கு வருத்தம் கொடுக்கக்கூடிய விஷயம் இதுதான். பட் கம்பேரிட்டிவ்லி லாஸ்ட் இயரை விட இதை கம்பேர் பண்ணீங்கன்னா பாயிண்ட் டூ சம்திங் வந்து அதிகமாக பாஸ் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் டென்த்தில் வந்து eight point four five percent இன்னைக்கு இந்த வருஷம் ஃபெயில் ஆயிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு செட்பேக்காக அமைஞ்சிடக்கூடாது. ஏன்னா யூஸ்வலாக வந்து டென்த் அப்படிங்கிறத வந்து ஒரு கண்டம்னு சொல்லுவாங்க. பாஸ் ஆயிட்டாங்கன்னா மேற்கொண்டு படிக்க போவாங்க, ப்ளஸ் ஒன் போவாங்க அல்லது பாலிடெக்னிக் போவாங்க, ஐடிஐ போவாங்க. ஆனால் டென்த்து ஃபெயில் அப்படின்னாவே ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இன்ட்ரெஸ்ட் போயிடும், பேரண்ட்ஸுக்கும் ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும். நல்லா படிக்க மாட்டேங்கிறான், ஃபெயில் ஆயிட்டான், இனிமே என்ன படிச்சு கிழிக்க போறான் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவனுக்கும் அந்த ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி, பேரண்ட்ஸுக்கும் சரி, அதை விட அந்த ரிலேட்டிவ்ஸு நம்ம ஃபேமிலிக்கு வேண்டாதவங்க டிஸ்கரேஜ் பண்ணி நம்மளை ஒழிச்சே கட்டிடுவாங்க நம்ம வாழ்க்கையில. அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதோட அப்படியே நின்றுவாங்க. அதாவது ஸ்டடீஸை வந்து ட்ராப் அவுட் பண்ணிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது. அதனால டென்த்ல ஃபெயில் ஆயிருக்கீங்கன்னா அதை வந்து ஒரு செட்பேக்காக எடுக்காம நீங்க அதுக்கும் தாண்டி வந்து அதை பாஸ் பண்ணி அடுத்தது என்ன செய்யலாம் அப்படின்னு நீங்க என்ன மனசுல நினைச்சிட்டு இருந்தீங்களோ அந்த கனவை வந்து நிஜமாக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனுடைய நோக்கத்தை வச்சுதான் தமிழக அரசு வந்து பாத்தீங்கன்னா தமிழக பள்ளி கல்வித்துறை வந்து சப்ளிமெண்டரி எக்ஸாம் டென்த் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனௌன்ஸ் பண்ணி இருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதுக்கான ஸ்பெஷல் கோச்சிங் கிளாஸும் கொடுக்குறாங்கன்னு சொல்லி போன வீடியோல கொடுத்தேன். இப்ப எப்போ எக்ஸாம் தொடங்குதுங்கிற டேட்டே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சப்ளிமெண்டரி எக்ஸாம் டேட் வந்து கமென்ஸ்மெண்ட் டேட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அந்த டீட்டெயில் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? துணை தேர்வு அதான் சப்ளிமெண்டரி எக்ஸாம். இப்பவே பாஸ் பண்ணீங்கன்னா, இந்த துணை தேர்வுல கலந்துக்கிட்டு இப்ப பாஸ் பண்ணீங்கன்னா இதே வருஷம் நீங்க திரும்ப என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல படிக்க ஆரம்பிச்சிடலாம். டென்த் பாஸுங்கிற நிலைமைக்கு வந்துடலாம். இல்ல நான் டென்த் ஃபெயில் ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு மன உளைச்சல்ல நீங்க இருக்க வேண்டிய அவசியமே இருக்காது. அதனால இது ஒரு அற்புதமான வாய்ப்பு, பயன்படுத்திக்கோங்க. ஸோ துணை தேர்வு தொடங்கும் தேதி வந்து அரசு தேர்வாணையம் இயக்ககம் வந்து அறிவிச்சிருக்காங்க.
ஸோ என்ன டேட்ல இருந்துன்னா பத்தாம் வகுப்பு துணைத் தேர்வு ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்க உள்ளது அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு ரிசல்ட் வந்து இன்னைக்கே அந்த அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. இன்னும் அதுக்குண்டான டைம் டேபிள் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஆனா அதுக்கு முன்னாடி from the students point of view, ஃபெயிலான students, தேர்ச்சி பெற தவறிய மாணவர்கள் வந்து நீங்க வந்து ஸ்கூல்ல போய் கேளுங்க, உங்க ஹெச்எம் பாருங்க, உங்க டீச்சர்ஸ் பாருங்க. ஸோ எப்போ வந்து அந்த சப்ளிமெண்டரி எக்ஸாம் டேட் வந்து அனௌன்ஸ் பண்றாங்க, அனௌன்ஸ் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதை வந்து எப்படி அப்ளை பண்றது அப்படின்னு கேளுங்க. ஸோ நாம படிச்ச ஸ்கூலுக்கே போய் சப்ளிமெண்டரி எக்ஸாமுக்கு அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எப்பவுமே இருக்கும். ஸோ அது மாதிரி இருந்ததுன்னா என்ன டேட்ல இருந்து அந்த எந்த டேட்ல இருந்து அப்ளிகேஷன் நம்ம சப்மிட் பண்ணணும், எப்ப ஸ்கூலுக்கு வரணுங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இன்ஃபர்மேஷனோட இருங்க. அது சம்பந்தப்பட்ட வேற இன்ஃபர்மேஷன் வந்தாலும் நம்ம சேனல்ல இருந்து வீடியோவா வரும். அதனால நம்ம சேனலோடவும் நீங்க கனெக்டடா இருங்க. ஸோ டென்த்து தானே, நம்ம சேனல் சில வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கான வீடியோஸ் தான் போட்டுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நினைப்பீங்க. ஆனா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இம்பார்ட்டன் இம்பார்ட்டன்ட் தான். நீங்க டென்த்து முடிச்சுட்டு பிளஸ் ஒன்னுக்கு வரணும். பிளஸ் ஒன்னு பிளஸ் டூ முடிச்சீங்கன்னா தான் நீங்க காலேஜுக்கு வர முடியும். ஸோ அதுக்காக டென்த்ல இருந்தே நம்ம வந்து ஒரு ஸ்க்ரூ பண்ணிட்டே வரணும். அப்பதான் வந்து அந்த மாணவர்கள் நல்லா படிப்பா படிச்சு நல்ல நிலைமைக்கு நல்லா படிச்சு நல்ல நிலைமைக்கு வருவாங்க அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய நோக்கம். நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம சேனலுடைய குறிக்கோள் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால நீங்க வந்து பத்தாம் வகுப்பு துணைத் தேர்வு ஜூலை ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் தொடங்குகிறது. அதுக்கான அப்ளிகேஷன் எப்போ போடணும் என்னங்கிறதெல்லாம் ஸ்கூலோட காண்டாக்ட்ல இருங்க. நம்ம சேனலும் சேனலோடவும் கனெக்டடா இருங்க. அது சம்பந்தப்பட்ட இன்ஃபர்மேஷன் வர்றப்ப நம்ம சேனல்ல இருந்து வீடியோவாக வரும், நீங்க அதை பார்த்துக்கலாம். ஓகேவா? வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you, thank you very much. அதனால இப்பவே நீங்க டென்த் பாஸ் பண்ணியாச்சு அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கோங்க. ஃபெயில் ஆயிட்டோங்கிற மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ல உட்காந்துக்கிட்டே இருக்க வேண்டாம். வேற எந்த ஒரு ஐடியாவும் வந்து நமக்கு வரவே வராது, தோணவே தோணாது. அடுத்து என்ன செய்யலாங்கிறது தோணாது. அதனால பாஸ் பண்ண ninety one point five five ஸ்டூடெண்ட்ஸை விட eight point four four five percentage ஸ்டூடெண்ட்ஸை பத்து மட்டும்தான் நம்ம சேனல் வந்து நினைக்குதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.